Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி 1 பிறக்குது. சரி, இந்த ஆவணி 1 பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி 22 அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி 22 7/9/24 விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஆங்கில தேதி 12/9/2024 ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 30ஆம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 19/8/2024 ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூலை இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது 22/8/2024. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது 2:31 4:01 வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு 2-3 மாதத்தில் லோன் சேங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான 2:31லேருந்து 4:01க்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல 1க்கு 1, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு 8 திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க, பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக. அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 20ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 5/9/2024. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு 4 வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 5/9/2024. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு 114 நாள் இருக்கிறாரு. அந்த 114 நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீற்றிருக்கிற நாள். அந்த நாள் அதாகப்பட்டது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்றிருக்கிறார். எப்போ எந்த ஒரு ஜாதகருக்கு குரு மங்கள யோகம் இருக்கோ அப்போ வெற்றி வெற்றி வெற்றி, விஜயி பவ அப்படின்னு சொல்லுவோம்ல, வெற்றி கிடைக்கும்னு. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்போ கடந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து ராசியிலேயே இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம். எப்போ ஒருத்தனுக்கு மனிதனுக்கு உடல்நல தொந்தரவு விலகினாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. சரி, அதுக்கு அடுத்தது ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்துக்கு உண்டான புத பகவான். நம்ம புத பகவானை எப்போதுமே என்ன சொல்லுவோம்? அனலைசிங் பிளானட், அதாகப்பட்டது வருங்காலத்தை கணிக்கக்கூடியவர் புதன். அனலைசிங், இது ட்ரேடிங்கு, ஸ்பெகுலேஷன்ஸு, ரேஸு, ஜோதிட சாஸ்திரம், விஞ்ஞானிகள், அதே போல் பட்டய கணக்கர்கள், இவங்க எல்லாருக்குமே உதவக்கூடியது புத பகவான். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. எதனால் திருமணம் தடை தாமதம் ஏற்படுது அப்படின்னே தெரியாமல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் திருமணம் கண்டிப்பாக நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மோஸ்ட் ப்ராபர்லி இந்த இயர் எண்டுக்குள்ளார திருமணமே கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர மூணாம் இடம் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு. கம்யூனிகேஷன் அப்படின்றது தகவல் தொடர்பு துறை. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னாக்க தன்னுடைய தொழிலில் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. அதே போல் விசுவாசமாக இருப்பாங்க. அதே போல் விடாமுயற்சி கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவம் வலுவாக இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம்.
அதை தவிர இந்த ஏர்டெல், ஜியோ நெட்வொர்க் சர்வீஸ் வச்சு நடத்துகிறவங்களும் சரி, அதில் வேலை செய்கிறவங்களும் சரி, தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்கிறவங்களும் சரி, வச்சு நடத்துகிறவங்களுக்கும் இந்த ஆவணி மாதம் எதிர்பாராத பண வரவும் எதிர்பாராத பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது நாலாம் இடத்துல நாலாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவானும் சேர்ந்துருக்கிறாங்க. நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மாத்ருஸ்தானம். மாத்ருவுக்கு இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் இதுவரை இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்று அப்படின்னாக்க, நாலாம் இடத்தை பிரகஸ்பதியான சனி பகவான் பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் உடல்நலத்தில் தொந்தரவு இருந்துக்கிட்டு பொருளாதாரத்தில் விரயம் இருக்கும். மற்றபடி நபர் விரயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. ஒரு ட்ரிப்புக்கு 4 ட்ரிப் படிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாம் போகிற டயத்தில் பேப்பரே பிளாங்காக தெரியும், ஞாபக மறதி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் அதிபதியான சூரியனை ஆட்சி பெற்ற சூரியனை ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரகதியில் இருந்துக்கிட்டு சத சப்தம பார்வை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் படிப்பில் கவனம் தேவை. அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வண்டி வாகனங்களில் கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். வேறு வழி இல்லை, நான் என்னுடைய வண்டியை தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் வண்டியில் எதவாக போகிறது, பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புத்திரக்காரகனான குரு பகவான் இருந்து அவரே அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ கடந்த காலகட்டங்களில் அபாஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு திருமணமாகி அந்த பெண்களுக்கு. அப்போ இந்த பிரகஸ்பதி குரு பார்க்கும்பொழுது அந்த அபாஷன் தவிர்க்கப்பட்டு நல்லபடியாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயில், எப்பொழுதுமே குலதெய்வம் வந்தால் தான் மற்ற அத்தனை தெய்வங்களும் வீட்டுக்கு வரும், இஷ்ட தெய்வங்களும் வீட்டுக்கு வரும். அதே போல் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போ இந்த அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுல இருந்தான இடைஞ்சல்கள், சாமி நான் புறப்பட்டேன், ஆனால் கடைசி நேரத்தில் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் அமாவாசையில் பித்திருக்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அதற்குண்டான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நிகழலை அப்படின்னாக்க குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். பித்ருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மறிச்சவங்க, அதாவது இறந்தவங்க, இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்யாதவங்க இந்த ஆடி அமாவாசையில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதோடைய பலனை இப்போ அனுபவிக்க முடியும். ஆடி பிறந்து ஆவணி வரும்பொழுது பிறக்கும் பொழுதே வீட்டில் சுபகாரியங்கள், அதாவது சுபகாரியங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திருமணம் நடைபெறது, வண்டி வாகனம் வீடு வாங்குறது, குழந்தைகளுடைய படிப்புக்கு உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு அனுப்புறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அத்தனையும் இந்த ஆவணி மாதத்தில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபராசியிலேயே குரு பகவானும் உங்களுடைய ராசியுடைய 7ஆம் அதிபதியான செவ்வாய் என்கின்ற மங்கள பகவானும் இருக்கிறதுனால திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கு. எப்பொழுதுமே பிரகஸ்பதியான குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்துட்டார் அப்படின்னாக்களே திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர 7ஆம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவானும் சத சப்தம பார்வையாக அதே 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய 7ஆம் அதிபதி அதாப்பட்டது தொழில் பார்ட்னர்களால் சின்ன சின்ன காரியங்கள்னால ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஏமாற்றங்கள் அத்தனையும் பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனாலையும் 7ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அங்காரகன் அப்படின்றது நிலத்துக்கு அதிபதி. அவர் 4ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், காணி ஆனாலும் சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண்ணுனாக்க இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கி வரக்கூடிய 22ஆம் தேதி வாஸ்து பகவான் நித்திரை விடுற நாள், அப்பயே பூஜையை போட்டு தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்துப்படி 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அப்படிம்போம். ஜீவனஸ்தானத்தில் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிம்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க 10ஆம் இடத்து அதிபதியான சனி பகவானே 10ஆம் இடத்துல இருக்கார். அதை தவிர அவர் வக்ரமாக இருக்கார். இதுவரை உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வு நிலை இருந்துச்சு, உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கல, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கு உண்டான பதவி உயர்வு பணவரவு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சரியான பதவி உயர்வும் சரியான பணவரவும் கிடைக்கும். நம்ம எதுக்காக போராடுறோம்? ரெகக்னைஸ்க்காக போராடுறோம். அப்போ ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆவணி மாதம் ரெகக்னைஸ் கிடைக்கும். அதை தவிர தனக்காரகனான குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க 11ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம்னு பேர். 10க்கும் 11க்கும் 9, 10, 11க்கு தொடர்பு வருது. தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் கிட்டத்தட்ட. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும் பொழுது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர படித்த படிப்புக்குண்டான வேலையில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. 11ஆம் இடத்துல ராகு அப்படின்றது, ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி ராகு. அவரும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அவருக்கு இடம் கொடுத்தவர் குரு. எப்பொழுதுமே ராகு கேதுக்களுக்கு பொறுத்தளவுக்கு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டு அதிபதியோட வேலையை செய்யக்கூடியவங்க. அப்போ ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான். குரு பகவான் அப்படின்றது தனக்காரகன். தனக்காரகனோட வீட்டிலேயே ராகு இருக்கிறதுனால, கோதண்ட ராகுவாக ஆகிறதுனால திடீர் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத இடத்துல உள்ள பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரம், அதாகப்பட்டது உங்களுடைய தாத்தன் பாட்டன் பூட்டன் வழியில் இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ், பூர்வீக பூர்வ புண்ணிய சொத்தில் இருந்த லிட்டிகேஷன், கோர்ட்டு வம்பு வழக்கு அத்தனையும் விலகி உங்களுக்கு அந்த லாபத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரிஷபராசிக்கு பொறுத்தளவுக்கு ஆனந்தமான மாதம் ஆவணி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஆனந்தமான மாதம் ஆவணி மாதம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு இந்த ஆவணி மாதத்தில் 31 தேதியில் ஒரு சில நாட்களை சுபகாரியங்கள் செய்கிறத தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினம் அப்படிம்போம். சந்திராஷ்டமம் அப்படின்றது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வருது. அதாவது உங்களுடைய ஜனன சந்திரன்லேருந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்போ அந்த சந்திரனுடைய ஒளி கிடைக்காதனால, மனோகாரகனோட ஒளி கிடைக்காதனால புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் ஒரு சில சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சரி, ஒரு சில பேர் நான் முன்னாடியே டிக்கெட் போட்டேன் அப்படின்னாக்க பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு தயிர் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமா அப்படின்னா விலகக்கூடிய மாதம். சரி, இந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா? ஆவணி மாதம் 26ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து 27 மற்றும் 28 ஆவணி மாதம். அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 11/9/2024 புதன்கிழமை மாலை 6 மணி முதல் 12/9/2024 வியாழக்கிழமை ஃபுல்லாகவும், 13/8/2024 வெள்ளிக்கிழமை ஃபுல்லாகவும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராசிரம தினங்கள் என்கின்ற 2 நாளும் சுபகாரியங்கள், நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. சரி, ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க ஆவணி மாதத்தில் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்காது. சரி, இவங்க என்ன பண்ணினா அந்த பலன்களை அனுபவிக்கலாம் அப்படின்னாக்க, திருச்சி மாவட்டத்தில் ஒரு திருச்சியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர்லையோ ஸ்ரீரங்கம் அப்படின்ற எம்பெருமான் பள்ளி கொண்ட பெருமான் இருக்கார். அவர் வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம் அது. அந்த ஸ்தலம் அந்த தலத்துக்கு போயிட்டு சந்திர புஷ்கரணின்ற இருக்குது, அதில் ஒரு ஜலம் வாங்கி குடிச்சிட்டு எம்பெருமானை சேவிச்சுட்டு வாங்கோ. சேவிச்சுட்டு முடிஞ்சால் ஒரு ட்ரிப்பு திருமஞ்சனம் பண்ணி பாருங்கோ. கண்டிப்பாக வீட்டில் சுபகாரியங்கள் அத்தனையும் நிகழுமா நிகழும். திருவரங்கம் பண்ணிட்டு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதம் அப்படின்றது ஆனந்தமான மாதம் அப்படின்னு சொல்லலாமாக்க ஆனந்தமான மாதம்னே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.